தேவனுக்கே மகிமை உண்டாக. ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். பூரணப்படும் விசுவாசம் என்ற தலைப்பில் யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பார்ப்போம். விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டு இருக்கிறது என்று காண்கின்றாயே. புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தின் விசுவாச பயணத்தை குறித்து மூன்று காரியங்களை நாம் பார்ப்போம். முதலாவதாக, தேவனை அப்படியே நம்புவது. தேவன் உண்டென்றும் அவர் மாறாதவர் என்றும் அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார் என்றும் அவர் உண்மை உள்ளவர் என்றும் அவரை அப்படியே நம்புவதுதான் நம்முடைய விசுவாச பயணம். தேவன் ஜீவ வார்த்தையாய் இருக்கிறார். அவர் வெளிச்சமாய் இருக்கிறார். அவர் அன்பாய் இருக்கிறார். இவற்றை நாம் முழுவதுமாய் நம்புவதின் அடையாளம்தான் தேவ வார்த்தைகளை நாம் அப்படியே நம்புவது. தேவனுடைய வார்த்தைகள் கால காலமாய் அப்படியே நிறைவேறுகின்ற ஆற்றலுடையதாயும் மாறாததாயும் இருக்கின்றது. உலக தோற்றத்திற்கு முன்னிலிருந்து முடிவு பரியந்தமும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. அவைகளில் ஒரு எழுத்தின் உறுப்பு கூட தரையிலே வீணாய் விழுவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் தேவன் வார்த்தையாய் இருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்ற அந்த வார்த்தைகள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே நிறைவேறுவதாய் இருப்பதினால் இந்த வேதாகமத்தை நாம் முழுவதுமாக நம்பி வேதம் காட்டுகின்ற நெறிமுறைகளை நாம் அப்படியே கடைபிடித்து நடப்பதே இந்த விசுவாச பயணமாகும். தேவனை அப்படியே நம்பி தேவன் காட்டும் நெறிமுறைகளில் அப்படியே நடப்பதே இந்த விசுவாச பயணமாகும். இரண்டாவதாக, தேவனை சார்ந்து கொண்டு அவரோடு இணைந்து நடப்பதாகும். அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கின்ற தேவனாய் இருக்கிறார் என்றும் நமக்காக யாவையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கின்ற கரிசனை உள்ள தேவனாய் அவர் இருக்கின்றார். இம்மட்டும் அவரை நோக்கி நம்பி இருந்த யாருமே வெட்கப்பட்டு போனது இல்லை என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் பிறருடைய சாட்சியில் இருந்தும் நாம் இவற்றை புரிந்து கொள்கிறோம், அனுபவித்தும் இருக்கின்றோம்.
இவற்றை மூலமாக நாம் முழுவதுமாக தேவனை சார்ந்து பயணிப்பதுதான் இந்த விசுவாச பயணமாகும். அழைத்தவர், நம் கரத்தை பிடித்தவர் முடிவு பரியந்தமும் நம்மை நடத்துவார் என்று ஆழமான நம்பிக்கையோடு எதிர்காலத்தை குறித்த எந்த கலக்கமும் இல்லாமல் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தேவன் பார்த்து கொள்வார் என்று தேவனை நாம் முழுவதுமாக சார்ந்து தேவனோடு இணைந்து பயணிப்பதுதான் இந்த விசுவாச பயணமாகும். மூன்றாவதாக, தேவனுடைய வார்த்தைகளும் செயல்களும் அப்படியே ஆகட்டும் என்று மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதுதான் இந்த விசுவாச பயணமாகும். ஆபிரகாமை தேவன் அழைத்து ஈசாக்கை பலியிட சொன்ன பொழுது ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அவற்றை ஏற்றுக்கொண்டு அவற்றிற்கு ஒப்பு கொடுத்ததின் காரணமே ஆபிரகாம் தேவன் மீது வைத்திருந்த விசுவாசம்தான். அது எந்த அளவிற்கு அந்த விசுவாசம் இருந்தது என்றால், தேவன் தன்னுடைய மகனை திரும்ப கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதுதான் அந்த விசுவாசம். அதனால்தான் அவர் விசுவாசிகளின் தகப்பனாக இருக்கின்றார். அவர் விசுவாசத்தில் வல்லவரானார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய வாயில் இருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும், நம்மை நோக்கி வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சரி ஆண்டவரே என்று சொல்லி அப்படியே ஆகட்டும் என்று நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அது நம்முடைய விசுவாச பயணத்தின் வெற்றியாக இருக்க முடியும். தேவனுடைய வார்த்தைகளை அப்படியே நம்புவதும், நம்பினதை அப்படியே நடப்பிப்பதும், அப்படியே அவருடைய வார்த்தைகளில் நாம் சார்ந்து கொண்டு அவரோடு பயணிப்பதும், தேவனுடைய வார்த்தைகளுக்கு அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி மனப்பூர்வமாக அவற்றை நாம் ஏற்றுக்கொள்வதுதான் இந்த விசுவாச பயணம். இந்த விசுவாச காரியங்களை நம்முடைய அனுதின வாழ்க்கையின் கிரியைகளாக நாம் வாழ்ந்து காட்டுவதுதான் விசுவாசத்தை பூரணப்படுத்தி காண்பிப்பதாகும். நம்முடைய விசுவாசத்தை நாம் பூரணப்படுத்தி காட்ட கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.